வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்த வடக்கு பாதுகாக்கப்படுகின்றது என முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். வடக்கை பாதுகாக்கும் அரசாங்கம் தென்பகுதியை கரைபடிந்த பிரதேசமாக காட்ட முயற்சிக்கின்றது என முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தென்பகுதிக்கு போதைப் பொருள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல் என எல்லாவற்றையும் தொடர்புபடுத்தி கரைபடிந்த பிரதேசமாக்குகின்றனர். ஆனால் அனைத்தும் வடக்கில் தான் நடந்துள்ளது. பாதாள குழுவினர் வடக்கிலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இந்தியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளுக்கும் வடக்கிலிருந்தே சென்றுள்ளனர். ஆனால் வடக்கை பற்றி கதைப்பதில்லை. இந்த நாட்டை பாதுகாக்க தென்பகுதியிலிருந்தே ஆட்கள் சேர்க்கப்படுகின்றனர். இந்த நாட்டை காப்பாற்றும் போராட்டம் தென்பகுதியில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த தவறான பார்வையை ஏற்படுத்தியுள்ளனர். புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்த வடக்கை பாதுகாக்கின்றனர். போதைப் பொருள் மற்றும் கஞ்சா எல்லாம் வடக்கிற்குத்தான் வருகின்றது. ஆனால் அவை குறிப்பிடப்படுவதில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு துரையப்பா கொலை செய்யப்பட்ட போது பொதுமக்கள் பாதுகாப்பு சீர்குலைந்து தேசிய பாதுகாப்புக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தலாலேயே தமிழீழ போராட்டம் ஆரம்பமானது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் கொலையின் பின்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கருத்து பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்புக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை என தெரிவித்திருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பில் ஏற்படும் பாதிப்பே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்.
ජනබලවේගයේ මන්ත්‍රීවරු අත පැහැරගත්තා කියන එක. මම අහනවා මේ පැහැරගත්ත මන්ත්‍රීවරුන්ට පැහැරගත්ත අය පිළිබඳ.
வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான துப்பாக்கிதாரி உட்பட ஆறு சந்தேக நபர்களை எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி பிரதேச சபை அலுவலகத்தில் வைத்து லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வந்தனர். அதற்கமைய இந்த கொலையின் பிரதான துப்பாக்கிதாரி உள்ளிட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி உட்பட ஆறு சந்தேக நபர்களையும் மேலும் விசாரிப்பதற்காக அவர்களுக்கு எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக சொத்துக்கள் குவித்தோரிடம் துப்பாக்கி உள்ளதா எனும் கோணத்தில் யாழ் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக சொத்து குவிப்புடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களிடம் கைத்துப்பாக்கிகள் இருக்கின்றனவா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முடுக்கிவிட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக சொத்து குவித்தார் எனும் சந்தேகத்தில் நபர் ஒருவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவரின் தொலைபேசியில் இன்னொரு நபரிடமிருந்து கைத்துப்பாக்கி ஒன்றை படமெடுத்து வாட்ஸ்அப் மூலம் போலீசார் விசாரணை மேற்கொள்ளும் நபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதன் அடிப்படையில் குறித்த நபரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் கைத்துப்பாக்கியின் படத்தை தனக்கு அனுப்பியவரின் பெயரை குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்று மேலதிக நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. நகரில் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்தி சென்றவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் நகரில் இலக்க தகடற்ற புதிய காரில் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்தி சென்ற நபர் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பதினோரு கிராம் அறுநூறு மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் கைப்பற்றப்பட்டதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் பிரபல வர்த்தகரின் மகன் எனவும் ஏற்கனவே ஹெரோயின் போதைப் பொருள் தொடர்பான வழக்கில் கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் கைதிலிருந்து தப்புவதற்காக தமக்கு கையூட்டு வழங்கவும் முயற்சித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைதான சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நயினாதீவில் நடமாடும் இரத்த தான முகாம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் பிராந்திய இரத்த வங்கியான யாழ் போதனா வைத்தியசாலை இரத்த வங்கியில் ஏற்பட்டிருக்கும் குருதி தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்யும் வகையில் நடமாடும் இரத்த தான முகாம் நயினாதீவில் இடம்பெற்றுள்ளது. நயினாதீவு மத்திய விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் குறித்த நடமாடும் இரத்த தான முகாம் நயினாதீவு பிரதேச வைத்தியசாலையில் நடைபெற்றது. இரத்த தான நிகழ்வில் நயினாதீவை சேர்ந்த இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் நயினாதீவு வைத்தியசாலை ஊழியர்கள், ஊர் மக்கள் என முப்பதுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். குறித்த இரத்த தான நிகழ்வுக்கு நயினாதீவை சேர்ந்த கனடாவில் வசிக்கும் சமூக சேவையாளர் அமரர் சின்னத்துறை ஜெகநாதனுடைய குடும்பத்தினர் வேடாந்த அனுசரணை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் சில நேரங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் மேற்கு, சப்ரவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் சில நேரங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சப்ரவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்துள்ளார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் ஆகியோருக்கிடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா உள்ளிட்ட வன்னி பிராந்தியத்தில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். அந்த வகையில் வன்னியில் காணப்படும் குறைபாடுகளை தீர்க்குமாறும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நாடாளுமன்ற உறுப்பினரால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது.
முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம், மன்னார் மாவட்டம் என வன்னி மாவட்டங்களின் சில குறைபாடுகள், அதாவது தற்போது நிலவும் குறைபாடுகள் பற்றி தாராளமாக எடுத்துச் சொல்லி அதற்கான சில பிரச்சனைகள் உடனே தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருந்தது, அதாவது தீர்க்கக்கூடிய மாதிரியான ஆலோசனைகள் தெரிவிக்கப்பட்டன. சில விடயங்கள் தான் நடவடிக்கை எடுப்பதாக.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் சூரன் போர் இடம்பெற்றது. கந்தசஷ்டி விரதத்தின் ஆறாவது நாளான நேற்று யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் சூரன் போர் இடம்பெற்றது. இதில் அதிகளவான பக்த அடியவர்கள் பங்கேற்றனர். விரதத்தின் ஆறாவது நாளான நேற்று நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் சூரன் போர் இடம்பெற்றது.
மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசாவின் ஜனன தினமான நேற்று நினைவேந்தல் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசாவின் எண்பத்தி மூன்றாவது ஜனன தினமான நேற்று அவரது இல்லத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் உள்ள இல்லத்தில் மாவை சேனாதிராசாவின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், மாவை சேனாதிராசாவின் குடும்ப உறுப்பினர்கள், கட்சியின் உறுப்பினர்கள் என பலர் பங்கேற்றனர். மாவை சேனாதிராசாவின் எண்பத்தி மூன்றாவது ஜனன தினத்தை முன்னிட்டு நேற்று யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் உள்ள அலுவலகத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவை சேனாதிராசாவின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து தெல்லிப்பள்ளியை சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களும் பயன்தரும் மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இதில் தமிழரசு கட்சியின் பொருளாளர் கனக சபாபதி, காங்கேசன்துறை தொகுதி கிளை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசாவின் எண்பத்தி மூன்றாவது ஜனன தினத்தை முன்னிட்டு மரநடுகை இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசாவின் எண்பத்தி மூன்றாவது ஜனன தினத்தை முன்னிட்டு நேற்று காங்கேசன்துறை தமிழரசு கட்சி தொகுதி கிளையினரால் மரநடுகை மேற்கொள்ளப்பட்டது. நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு தச்சன் காட்டு சந்திக்கு அண்மித்த பகுதியில் வீதியின் இரு மரங்கிலும் மரக்கன்றுகள் நாட்டப்பட்டன. இதில் வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோவனா சுகேதன், தமிழரசு கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் பங்கேற்றனர். ஒரு வாக்கின் சக்தியின் கதைகள் எனும் குறும்பட போட்டி குறித்த விழிப்புணர்வு நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. தேர்தல் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் ஒரு வாக்கின் சக்தியின் கதைகள் எனும் குறும்பட போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் மாவட்ட பிரதி தேர்தல் ஆணையாளர் இனா சசீலன் தலைமையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறையின் பங்கேற்புடன் விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. குறும்படத்திற்கு கதை எழுதுவது எப்படி, புகைப்பட கருவி நுட்பங்கள் மற்றும் காணொலி செம்மையாக்கல், கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி குறும்படத்தை எவ்வாறு உருவாக்குவது, செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி குறும்படங்களை எவ்வாறு தயாரிப்பது உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் ஊடக கற்கைகள், நாடகம், அரங்கியல் கற்கை மாணவர்கள், ஆசிரியர்கள் என பலர் பங்கேற்றனர். ஜனநாயக விழுமியங்களை மேம்படுத்துவதையும் ஆக்கப்பூர்வமான வெளிப்பாடு மூலம் தேர்தல் செயற்பாட்டில் இளைஞர்களின் பங்கேற்பை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டு இலங்கை தேர்தல் ஆணைக்குழு ஒரு வாக்கின் சக்தியின் கதைகள் எனும் குறும்பட போட்டியை இந்த ஆண்டு ஏற்பாடு செய்துள்ளது. திறந்த பிரிவு மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கான பிரிவு என இந்த குறும்பட போட்டியானது இரண்டு பிரிவுகளாக நடைபெறவுள்ளது. இதற்கான தயாரிப்புகளை சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி திகதி எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்திற்கு சென்று மேலதிக விவரங்களை அறிய முடியும் என ஏற்பாட்டாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அனுமதி பெறப்படாது அமைக்கப்படும் கட்டடங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக யாழ்ப்பாணம் வேலணை பிரதேச சபை தவிசாளர் சீனா அசோக்குமார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வேலணை பிரதேச சபையின் ஆளுகைக்குள் எந்தவொரு தரப்பினரும் கட்டடங்களை நிர்மாணிக்கும் போது பிரதேச சபையின் சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப அனுமதி பெற்று கட்டடங்களை நிர்மாணிக்க வேண்டும் என வேலணை பிரதேச சபை தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் அறிவுறுத்தியுள்ளார். நேற்று சபை அலுவலகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
வேலணை பிரதேச சபையினுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியிலே அண்மை காலமாக அனுமதி இல்லாத கட்டடங்கள் கட்டப்பட்டு வருவதனை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து வருகின்றோம். அது தொடர்பான முறைப்பாடுகள் அதிகளவில் நமக்கு கிடைக்கப்பெற்று வருகின்றன. இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக எமது பிரதேசத்திலே அண்மை காலமாக சமூக மட்டங்களிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாவது காணியை அபகரித்தல், காணி சுவீகரித்தல், சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் போன்றன இந்த அனுமதியற்ற கட்டடங்களால் ஏற்பட்டு வருகின்றது. எனவே இதனை கருத்தில் கொண்டு கீழ்வரும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாக நீங்கள் வேலணை பிரதேச சபையிலே அனுமதியினை பெற்றிருத்தல் வேண்டும். அந்த வகையிலே முதலாவதாக நீங்கள் வேலணை பிரதேச சபையில கட்டட அனுமதிக்கான பத்திரத்தினை முதற்கட்டமாக நீங்கள் பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். இரண்டாவது விடயம், அமைவு சான்றிதழ் அல்லது கால நீடிப்பு அனுமதியினை பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். மூன்றாவது விடயம், காணி உப பிரிவிடல் மற்றும் காணி ஒருங்கிணைத்தல் அனுமதியினை நீங்கள் பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். நாலாவது விடயம், நிலுவையில் உள்ள அனைத்து விண்ணப்பங்களுக்குமான ஆவணங்களினை சமர்ப்பித்தல் வேண்டும். மேலே சொல்லப்பட்ட விடயங்களை நீங்கள் நிச்சயமாக செய்தல் வேண்டும் என்று இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, தொடர்ச்சியாக எங்களுடைய அந்த அனுமதிகளை நீங்கள் பெறாத விடத்து பெறாத நீங்கள் கட்டடங்களை அமைக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே எதிர்வரும் நாட்களிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்டடங்கள் அகற்றப்படுகின்ற.
மாபெரும் மக்கள் குரல் எனும் பெயரில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி பாரிய எதிர்ப்பு பேரணியை எதிர்க்கட்சிகள் நடத்தவுள்ளன.
දෙවැනි ලෝක යුද්ධයේ
இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றாக இணைந்து நாசிச ஹிட்லரை தோற்கடிப்பதற்கு முயற்சித்தனர். இருப்பினும் அவர்களின் கொள்கைகள் வெவ்வேறாக இருந்த போதிலும் உலகினை பாதுகாப்பதற்காக அவர்கள் ஒன்றிணைந்தனர். அதேபோல இப்போதும் ஜனநாயகத்திற்கு தலைவணங்குகின்ற, ஜனநாயகத்தை நேசிக்கின்ற உங்களது எனது சுதந்திரத்தை நேசித்து அனைவரும் உரிமையுடன் வாழக்கூடிய சமூகத்தை உருவாக்குவதற்கு அனைத்து பிரஜைகளும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி எம்முடன் இணையுமாறு அழைப்பு விடுக்கின்றோம்.
එකතු වෙන්න කියන ගෞරවනීය ඉල්ලීම කරනවා.
இந்த நாட்டில் எங்களுக்கு இறுதியாக நியாயம் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் நீதிமன்றமாகும். இப்போது சில இடங்களில் சிலவிதமான மனோநிலை உருவாகியுள்ளது. தீர்ப்புகளை வழங்கும் போது சிலர் ஒன்றிணைகின்றனர். இது உண்மை என்றால் எங்களுக்கு எங்கு செல்ல முடியும்? நீதிமன்றம் தொடர்பில் நாம் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள முடியும்? இதற்கு பதில் வேண்டும். இதற்கான பதிலை தேடுவதற்கே நாம் கட்சி பேதமின்றி அனைவரும் இணைந்து எமது கொள்கைகளுடன் மாத்திரம் நின்று விடாமல் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் வாழும் உரிமையை பாதுகாப்பதற்காகவும் நாம் இணைந்துள்ளோம்.
ජීවත් වීමේ අයිතිය රටේ ජනතාවට තහවුරු.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கம்பகா மாவட்ட அமைப்பாளர்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டது.
දැන් තියෙන ආණ්ඩුව අපිට nothing. අපේ මේ ඉන්න අය ගම්වල වැඩ කරපු අය අපි අවුරුදු ගණනාවක් මේ රටේ සංවර්ධනයට මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා එක්ක ඍජුව දායක වෙනවා.
தற்போது உள்ள அரசாங்கத்தை நாங்கள் பொருட்படுத்துவதே இல்லை. இங்கு எங்களுடன் இருப்பவர்கள் கிராமங்களில் பணியாற்றியவர்கள்.
මේ ඉන්න පොඩි සභාපතිවරු ආ එක එක්කෙනාට කියන්න පුළුවන් අපිට පුරවන්න පුළුවන් වෙන්නේ මෑන් පවර් වලින් කියලා එහෙම කියන්න පුළුවන්.
நாங்கள் பல வருடங்களாக இந்த நாட்டின் அபிவிருத்திக்காக மஹிந்த ராஜபக்ஷவுடன் பங்களித்துள்ளோம். இங்குள்ள சில தலைவர்களுக்கு கூற முடியும் நாங்கள் மேன் பவரை கொண்டு நிரப்புகிறோம் என்று.
හැබැයි ඒ මෑන් පවර් එකෙන් වැඩගත්තු අය එහෙම කියද්දි තමයි දුක.
ஆனால் அவ்வாறு மேன் பவரை கொண்டு வேலையை பெற்றுக்கொண்டவர்கள் அவ்வாறு கூறுவதுதான் கவலையாக உள்ளது.
අපිට එක විසිල් එකට ගෙන්නන්න පුළුවන් පොහොට්ටු ජනතාවක් ඉන්නවා කියන එක මතක තියාගන්න කියන එක ඔය කට්ටියට අපි කියනවා.
எங்களுக்கு ஒரு விசில் சத்தத்தின் ஊடாக பொதுஜன பெரமுனவின் மக்களை கொண்டு வர முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
අපි අවුරුදු ගණනාවක් මේ රටේ සංවර්ධනයට මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා එක්ක ඍජුව තියාගන්න කියන එක ඔය.
மட்டக்களப்பு நகரில் நேற்று விசேட வீதி சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் மாவட்ட போக்குவரத்து திணைக்களம் மற்றும் மட்டக்களப்பு தலைமையக நெடுஞ்சாலை போக்குவரத்து போலீசார் இணைந்து நேற்று விசேட வீதி பரிசோதனையை மேற்கொண்டனர். மாவட்டத்தில் அதிகரித்து வரும் மோட்டார் சைக்கிள் மற்றும் வாகன விபத்துக்களை தவிர்க்கும் நோக்குடன் இந்த விசேட செயற்திட்டம் மட்டக்களப்பு நகரில் முன்னெடுக்கப்பட்டது. பிரதான வீதிகளூடாக பயணித்த வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளால் விசேட பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டதுடன் போக்குவரத்து பாவனைக்கு உரிய முறையில் காணப்படாத வாகனங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கும் முகமாக வாகனங்கள் முழுமையாக பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டு அவற்றின் பிரேக்குகள், டயர்கள், சிக்னல்கள், லைட்டுகள் என்பன பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டன. இதேவேளை பாதுகாப்பற்ற முறையில் காணப்படும் வாகனங்களை திருப்பி அமைப்பதற்காக பதினான்கு நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. இன்றைய பரிசோதனையின் போது சுமார் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டன. மட்டக்களப்பு காத்தான்குடி வாவிக்கரையோரத்தில் முதலைகளின் நடமாட்டம் குறித்து விழிப்புணர்வு பதாதைகளை இடுமாறு காத்தான்குடி பிரதேச செயலாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி வாவிக்கரையோரத்தில் முதலைகளின் நடமாட்டம் குறித்து விழிப்புணர்வு பதாதைகளை இடுமாறு காத்தான்குடி பிரதேச செயலாளர் திருமதி நெஹாரா மௌஃபூத் வனஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் அனைத்து முகாமைத்துவ அதிகாரிகளிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று காத்தான்குடி பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற வாராந்த கூட்டத்தின் போது இது தொடர்பில் ஆராயப்பட்டது.
காத்தான்குடி வாவியில் கடந்த சனிக்கிழமை மாலை காணாமல் போன காத்தான்குடியை சேர்ந்த ஒருவரின் தலைப்பகுதி மாத்திரம் கண்டெடுக்கப்பட்டது. இவரை வாவி கரையோரம் முதலை கொண்டு சென்றிருக்கலாம் என தெரிய வருகின்றது. இந்த விடயத்தை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த கூட்டத்தில் தெரிவித்து பிரதேச செயலாளரின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இது தொடர்பில் வனஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு ஆகியோரின் கவனத்துக்கு கொண்டு வருவது என காத்தான்குடி பிரதேச செயலாளர் திருமதி நெஹாரா பாசு தெரிவித்தார். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.